வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சிஐடியில் வாக்குமூலம் வழங்கிய விநாயகமூர்த்தி முரளிதரன் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்ய உத்தரவு. காலி சிறையில் இரண்டு குழுக்களுக்கிடையில் மோதல். முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய படகு திருகோணமலைக்கு. உள்ளூராட்சி தேர்தலில் மலையகத்தில் களமிறங்கும் அர்ஜுனா அணி. பெசிலை நாடு கடத்த வேண்டும், டிரம்புக்கு கடிதம் எழுதும் மேர்வின் சில்வா. எட்கா உடன்படிக்கை உண்மை தன்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் உதய கம்மன்பில கோரிக்கை. ரணிலை காட்டிலும் அனுர அடிபணிந்துள்ளார் டி வி சாணக்க சாடல். இலங்கையின் பொறுப்புக்கூறலை அர்த்தமுள்ளதாக்குக கனேடிய அரசிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. பார் அனுமதி பத்திர விவகாரம் அனுர அரசின் மீது மக்களுக்கு பாரிய சந்தேகம், எம் ஏ சுமந்திரன் வெளிப்படை. இந்திய மீனவர்களின் வருகை பற்றிய ஜனாதிபதியின் கருத்தை வரவேற்கிறோம், வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையம் கருத்து. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் விசாரிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கொழும்பில் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு மட்டக்களப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இனம் தெரியாத ஆயுததாரிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சிஐடியினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கருணா அம்மானை சிஐடியினர் விசாரணைக்கு அழைத்ததையிட்டு அவர் நேற்று கொழும்பிலுள்ள சிஐடிக்கு சென்று வாக்குமூலங்களை வழங்கிவிட்டு வெளியேறியுள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் உபவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பான விசாரணையில் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவித்தார். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் மற்றும் ஃபெர்பெச்சுவல் டிசரிஸ் நிறுவனத்தின் முன்னாள் பணிப்பாளர் அஜான் கர்திய புஜிகேவா ஆகியோரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறை மோசடி தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இவர்கள் இந்த வழக்கு தொடர்பிலான விசாரணைகளுக்காக நேற்று நீதிமன்றில் முன்னிலையாகி இருக்காமையின் காரணமாக இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் மலையகத்திலும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்குக்கு மட்டுமல்ல மலையகத்திற்கும் பெறுவோம் என்று தனது முகநூல் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளார். பசில் ராஜபக்சே என்பவர் கொள்ளைக்காரன், எனவே அவரை நாடு கடத்துமாறு கோரி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்டு டிரம்பிற்கு கடிதம் எழுதவுள்ளதாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பசில் ராஜபக்ஷ எனது உறவுமுறை பெண்ணையே மணம் முடித்துள்ளார். இருந்தாலும் அவர் ஊழல்வாதி, கொள்ளைக்காரன். எனவே அந்த கள்ளனை நாடு கடத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டிரம்புக்கு கடிதம் எழுதவுள்ளேன். பசில் ராஜபக்ஷ ஊழல்வாதி என்பதற்குரிய சான்றுகள் என்வசம் உள்ளன. உதய வீரதுங்கவிற்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட செயற்திட்ட விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அடிபணிந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் நாணய நிதிய செயற்திட்டத்திலிருந்து விலகுவதாக வழங்கிய வாக்குறுதி தொடர்பில் மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என்று குறிப்பிட்டார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளுக்கும் நடைமுறை நிர்வாகத்திற்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த கால அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தில் இருந்து விலகுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் நாணய நிதியத்தின் செயற்திட்டத்திலிருந்து விலகினால் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறாயின் அவர் நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தியுள்ளார். நாணய நிதியத்துடனான நீடிக்கப்பட்ட செயற்திட்ட விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடிபணிந்துள்ளதாக அவர் மேலும் விமர்சித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசுக்கு இனியும் கால நீடிப்பும் அரசியல் வெளியும் வழங்காது பொறுப்புக்கூறல் தொடர்பான குற்றவியல் பொறுப்பு தொடர்பான சர்வதேச விசாரணையை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் விதத்தில் அடுத்த தீர்மானத்தில் தகுந்த தரமுயர்த்தல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடமே இந்த தரமுயர்த்தலை நாம் வேண்டி நிற்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் கனடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதியமைச்சர் வெல்டனெஃப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று கனடா ஒட்டோவாவில் உள்ள அமைச்சின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் கனேடிய பிரதி அமைச்சரிடம் எழுத்துமூல கோரிக்கையொன்று சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எட்கா உடன்படிக்கையின் உண்மைத்தன்மையை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விவித்துரைகள உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். விடகோட்டையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமாரவும் ஜேவிபியின் தலைவர் அனுரகுமாரவும் வித்தியாசமானவர்களா என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். எட்கா உடன்படிக்கைக்கு நாங்கள் நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றோம். இதன் உண்மைத்தன்மையை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்தும் அரசாங்கம் ஆராய வேண்டும் என்று தெரிவித்தார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகளை கொண்ட நாட்டுப்படகை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல கடற்படையினர் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியில் நேற்று காலை மியன்மார் அகதிகள் சுமார் நூறுக்கும் அதிகமானவர்களுடன் நாட்டுப்படகு ஒன்று கரையொதுங்கியிருந்தது. குறித்த கப்பலில் சிறுவர்கள், கர்ப்பிணி பெண் உட்பட நூறுக்கும் அதிகமானவர்கள் இருந்துள்ளனர். மியன்மாரில் நடக்கும் உள்நாட்டு யுத்தம் காரணமாக தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேறு எந்த நாட்டிலாவது தஞ்சம் கோருவதற்கு குறித்த மக்கள் நாட்டுப்படகில் புறப்பட்டுள்ளனர். இந்நிலையிலேயே தற்போதைய காலநிலை காரணமாக காற்று இழுவை அதிகமாக இருந்ததனால் படகு இலங்கை நோக்கி தள்ளப்பட்டதன் காரணமாக குறித்த கப்பல் முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கியுள்ளது. குறித்த கப்பல் இருப்பவர்கள் சுமார் பத்து நாட்களாக கப்பல் இருந்ததனால் உணவுகள் எதுவுமின்றி அவதிப்பட்டுள்ளதாகவும் சிலர் மயக்கமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் கடற்படையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் மீனவ அமைப்புகள் உள்ளிட்ட மக்களால் உலருணவுப் பொருட்கள், உணவுகள் வழங்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் மதிய உணவு வழங்கினர். குறித்த நாட்டுப்படகை கரைக்கு கொண்டுவர முடியாத நிலையில் கடற்படையினரின் கப்பல் உதவியுடன் குறித்த நாட்டுப்படகு திருகோணமலைக்கு கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலி சிறைச்சாலையில் இரண்டு குழுக்களுக்கிடையில் நேற்று இடம்பெற்ற மோதலில் நான்கு பேர் காயமடைந்த நிலையில் பூசா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கரந்தனிய சத்தாவின் ஆதரவாளர்கள் மற்றும் வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படுகின்ற கஞ்சிபானி இம்ரானின் ஆதரவாளர் குழுக்களுக்கிடையே மோதல் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மீட்டியாகுட பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இரண்டு சந்தேக நபர்களும் காயமடைந்தவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மோதலுக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையை வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கும் ஏற்படும் என்று அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி சிலது கூற வேண்டியுள்ளது. என்னென்னு சொன்னால், அவர் மாகாண மாகாண சபையில் முதல் முதல் அதாவது வரதராஜ பெருமாள் முதலாவது மாகாண சபையாக இருந்தது. ரெண்டாவதாக வந்தார் முதலமைச்சர் தேர்தல் மூலமாக. அந்த அந்த தேர்தல் மூலமாக திடீரென்று தான் வந்தார். அவருக்கு அரசியல் அறிமுக அரசியல் அனுபவமே எதுவுமே இல்லாமல் வந்திருந்தார்.
வந்து சீட்டில் இருந்து கொண்டு என்ன சொன்னார்? அது அதிகாரம் இல்லாத சீட்டில் இருந்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அது அவர் செய்த போல. அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அதாவது அரசு சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையர் அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டிரெக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டிரெக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am the I am the I mean you are under me என்ன மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வயதில் கூடினவர். டாக்டர் அர்ஜுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அந்த அது அது மட்டும் இல்லை, அவர் அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனதிலேயே இப்படி புரிந்து புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்த யுத்தம் நடந்து யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாததான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இது இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் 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 நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறார் தவிர அவருக்கு க இறுதியில் வர போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள்.
கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை சிபாரிசு செய்தவர்களின் பெயர் பட்டியலை தற்போதைய அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டுமென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வடமராட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே பதினெட்டு மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தகவல் கொடுத்திருக்கிறது. அதில் இரண்டு உள்ளேயே இருந்து மது அருந்துகிற நிறுவனங்கள், மீது பதினாறும் விற்பனை நிலையங்கள். அப்படியாக யாழ்ப்பாணத்திலே ஆறு வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு மாவட்டங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவை சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்திலேயும் இந்த முறைப்படியாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்று கோருகிற மனுதாரர்கள் சார்பிலே நான் ஆஜராகி ஒரு வழக்கு இப்பொழுது நிலுவையிலே இருக்கிறது. அதில் இடைக்கால கட்டளை ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதிகப்படியான மதுபான சாலைகள் எத்தனை இருக்க முடியும் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. அதை மீறி கூடுதலாக கொடுக்கப்பட்டிருப்பதாக அங்கே முறைப்பாடு செய்யப்பட்டு அது தற்போது விசாரணைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் அந்த வழக்கும் விசாரணைக்கு வருகிறது. இந்த விடயத்திலே அரசாங்கம் ஒரு முக்கியமான முறைப்பாட்டொன்றை தேர்தலுக்கு முன்னர் சொல்லிவிட்டு, அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு, இப்பொழுது அந்த தகவலை கொடுப்பதிலே இருந்து பின்வாங்குவதென்பது இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் சம்பந்தமான பாரிய சந்தேகம் ஒன்றை எழுப்புகிறது. அவர்களும் இந்த ஊழலுக்கு அடிமையாகிறார்களா? அவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த தகவல் மறைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஆகையினாலே தான்.
இந்திய மீனவர்களின் வருகையினால் அவர்கள் முன்னெடுக்கும் சட்டவிரோத மீன்பிடி முறைமையினால் இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற விடயத்தை இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமரிடம் பதிவு செய்துள்ளார். எனினும் குறித்த கருத்து எழுத்து மூலம் இல்லை என்று வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
குறிப்பாக இந்தியாவில் நடைபெற்ற அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்திய பிரதமருக்கான அந்த பேச்சுவார்த்தைகள், உடன்படிக்கைகள், நிறைய விடயங்கள் கலந்தாலோசனை என்ற பெயரில் நடைபெற்றிருக்கின்ற பல விடயங்கள் இருந்தாலும் அது இலங்கையின் பல அபிவிருத்திக்கும் இலங்கையின் எடுபடுகின்ற பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்சி வருகின்ற பல விடயங்களில் பல உடன்பாடுகள் ஒரு உச்சத்தை எட்டியிருக்கின்றது. அதனூடாக இலங்கை எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற விடயங்களில் நாங்கள் கவனத்தை செலுத்தாது மீனவர் விடயத்தை நாங்கள் பார்த்து கொண்டால் எங்களது ஜனாதிபதி அவர்கள் உறுதியான நிலைப்பாட்டில் அங்கே கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது இந்திய மீனவர்களின் வருகையினால், அவர்கள் செய்யும் தொழில் முறையினால், அந்த சட்டவிரோத மீன்பிடி முறையினால், இழுவை படகுகளின் தாக்கத்தினால் அங்கு மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த வார்த்தை இது கடந்த காலங்களில் நாங்கள் ஒப்பிடும்போது சந்திரிகா உட்பட மைத்திரி, ரணில், அதே போன்று மஹிந்த போன்ற அதிமேதகு ஜனாதிபதியாக இருந்தவர்கள் உச்சரிக்காத அந்த கடும் தொனியிலான வார்த்தையை எமது ஜனாதிபதிகள் உச்சரித்திருக்கின்றார். ஆனால் அது ஒப்பந்தமாகவோ எழுத்து வடிவில் இல்லாத ஒரு விடயம், வெறுமனே கலந்துரையாடலோடு நிற்கப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் அது நடந்திருக்கின்றது. எனவே அங்கு அவர் பேசும்போதே இந்திய தரப்பிலிருந்த பிரதமரின் கூற்று வேறு விதமாக இருக்கின்றது. அதாவது என்னதான் இருந்தாலும் இந்த இந்த மீன்பிடி முறையை மாற்றுங்கள் என்று இவர் கோரிக்கை விடுத்தாலும் அல்லது மீன்பிடி முறையை எங்கள் நாட்டுக்குள் செய்யாது என்று சொன்னாலும் இந்திய தரப்பால் விடுக்கப்பட்ட கோரிக்கையாக அதை மனிதாபிமானமாக கையாளுங்கள் என்றால் மனிதாபிமானமாக கையாளுங்கள் என்று மோடி மாத்திரம் சொல்லவில்லை, அந்த இந்திய பிரதமர் மாத்திரம் சொல்லவில்லை, தமிழக முதல்வரும் அவ்வாறான கோரிக்கையை தான் வைக்கின்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய விஜயத்தின் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றார். அதனை வரவேற்கின்றேன். எனினும் மீனவர் பிரச்சினை தொடர்பில் உரிய கவனம் செலுத்தப்படவில்லை என்று முன்னாள் கடற்தொழில் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
அந்த கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தவிர ஏனைய விடயங்கள் கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள், எனக்கு இணக்கம் காணப்பட்ட ஏனைய விடயங்கள், நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் இருக்கைக்குள்ள முன்னெடுக்கப்பட்ட விடயங்கள். அந்த வகையில் நான் அதை வரவேற்கிறேன். அதே நேரத்தில் கடற்தொழிலாளருடைய பிரச்சனையில் எந்த விதமான தீர்வுகளும் எட்டப்பட்டதாக தெரிய இல்லை. மனிதாயமான அடிப்படையில் அதை அணுக வேணுமென்ற ஒரு இணக்கப்பாடு தான். அப்போ மனிதாயமான அடிப்படையில் அணுகுதல் என்பது இந்திய கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி அத்துமீறி எங்களுடைய கடல் பரப்புக்குள் வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடலாம், அவர்கள் கைது செய்யப்படக்கூடாது, மனிதாபிமானம் என்றதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி இருக்க முடியாது.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் நிமால் தெரிவித்தார். குறித்த நபர் ஆப்பிரிக்க நாடான கனாவிலிருந்து வருகை தந்தமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையிலேயே மலேரியா தொற்று ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.